அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த லக்ஷ்மி குபேரர் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனல் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 மந்த்து தான் ஆகுது. கொஞ்சம் வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி பெயர்ச்சியில் இது வரைக்கும் நம்ம 8 ராசிக்கு வீடியோஸ் போட்டிருக்கோம். விருச்சிக ராசி வரைக்கும் மேஷத்திலிருந்து. இப்போ 9வது ராசியான தனுசு ராசியை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து வர என்னுடைய நலம் விரும்பிகள், நண்பர்கள், அதே நேரத்தில் பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். அது நெகட்டிவ் பாசிட்டிவ் எது இருந்தாலும் நீங்கள் சொல்லும்போது தான் அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு உங்களுக்கு எப்படி புரிகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் பேசுறது, இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நான் சொல்றது அப்படிங்கிறது எனக்கும் ஒரு ஐடியாஸ் வரும். அதை தாண்டி இதை பார்க்குறவங்க எல்லாருமே தயவுசெய்து உங்கள் நண்பர்கள், ரிலேஷன்ஸு, கொலீக்ஸு எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண சொல்லுங்கள். அடுத்து நம்ம போகிற ஒரு ஒரு வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தது நம்ம ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக போக போகிறோம். என்ன மாதிரி நிறைய ஜோசியர்கள் நிறைய பேர் பேசுகிறாங்க. எல்லாரும் அவங்க இதில் நல்லா தான் பேசுகிறாங்க. சப்ஸ்கிரைப்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம சொல்கிறது பார்க்குறவங்களுக்கு புரியுதா, அவங்களுக்கு எப்படி அது போய் அவங்களுடைய மைண்டில் எப்படி தங்குது அப்படின்னும் போது தான் அடுத்தவங்களுக்கு அவங்க சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தயவுசெய்து உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். அதுதான் என்னை அடுத்த கட்டத்துக்கு என்னை கொண்டு போகும். இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம போட போகிற வீடியோஸை எல்லாருமே பார்க்கலாம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. காலபுருஷனின் 9வது ராசியான தனுசு ராசி. நவகிரகத்துல முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ராசி தான் தனுசு. தனுசு மீனம் இரண்டுமே குரு பகவானுடைய ராசிகள். இந்த தனுசு ராசிக்கு மிக சிறப்பு ஒன்று இருக்கு. அதாவது அனுமாருடைய நட்சத்திரமான மூலம் தனுசு ராசியில வருது.
உங்களுக்கு தெரியும், ராமபிரானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்றவர் தான் ஆஞ்சநேயர். அந்த அனுமாருடைய ராசியா வர்றது தான் இந்த தனுசு ராசி. மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், அதாவது மூல நட்சத்திரத்துல 4 பாதம், பூராட நட்சத்திரம் 4 பாதம், உத்திராடத்துல 1ஆம் பாதம் ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த தனுசு ராசி. மூல நட்சத்திரம் கேது பகவான், பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவான், உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவான். அப்ப இவா 3 பேரையுமே நட்சத்திர புள்ளிகள் வந்து இந்த தனுசு ராசியில வருது. தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, குரு பகவானுடைய நட்சத்திரம், குரு பகவானுடைய ராசி அப்படிங்கிறத தாண்டி 9வது இடம், 9வது ராசி, காலபுருஷன் 9வது ராசி, பாக்யஸ்தானம் அப்படின்றது தான் இந்த தனுசு ராசிக்கு ஒரு தனி சிறப்பு. எப்படி 4ஆம் ராசி கடகராசி வந்து சுகஸ்தானம், அம்மா, அம்மான்னா மாத்ரு மாதா அவளுடைய ராசி மாதிரி 9வது ராசி வந்து தந்தை பிதா, அதுபோக பாக்யாதிபதி அதான் குரு பகவான். பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். நவகிரகத்துல முக்கியமான கிரகத்துல குரு பகவான் உண்டு. ஏன்னா குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் தான் தனி சிறப்பு. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இப்பொழுது 4ஆம் இடத்துக்கு போறார். அதாவது அர்த்தாஷ்டம சனியா ஆரம்பிக்க போறார். அர்த்தாஷ்டம சனியா ஆரம்பித்தாலும் அதற்காக யாரும் பயப்படவே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, மீனராசி குரு பகவானுடைய இன்னொரு ராசி. குரு பகவானுடைய 2 ராசியில தனுசு ஒண்ணு, மீனம் ஒண்ணு. அந்த மீன ராசிக்கு தான் இப்போ சனி பகவான் போறதுனால அங்க நட்புன்ற ஒரு இடத்தை தான் அவர் வகிக்கிறாரு. குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் நல்ல ஒரு நட்பு உண்டு. அதனால அனைத்து ராசிக்குமே பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இதெல்லாம் நான் சொல்றது பொதுப்படையா சொல்றேன். நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். இப்ப இந்த மீன ராசியில போகக்கூடிய சனி பகவான் ரிஷபராசியை பார்க்க போறார். அதாவது தனுசுக்கு 6ஆம் இடம். அடுத்தது கன்னி ராசியை பார்க்க போறார். அது தனுசுக்கு 10வது இடம். அடுத்து தனுசு ராசியே அவர் பார்க்க போறார். உங்க ராசியை தன்னுடைய 10ஆம் பார்வையா சனி பகவான் பார்க்க போறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஷபராசி வந்து உங்களுக்கு வந்து 6வது இடம், ருணரோக சத்ருஸ்தானம். அதை சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 6ஆம் இடம் என்பது கொஞ்சம் ஒரு நெகட்டிவான இடம் தான் பொதுவாகவே. ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இந்த வம்பு வழக்கு சண்டை சச்சரவு இதெல்லாம் நம்ம அமைதியா இருந்தால் நம்மளை தேடி வரணுவாங்க இல்லையா, அதுதான் ஆறாவது இடம். பொதுவாகவே ஆறாம் அதிபதி தசை யாருக்கும் வரக்கூடாது. வந்ததுனாலே கொஞ்சம் பாடுபடுத்திடும். அந்த ஆறாம் அதிபதி நல்லா இருந்தாலே கஷ்டப்படுத்துவாரு, நல்லா இல்லாம இருந்தா இன்னும் ரொம்ப கஷ்டப்படுத்துவார். அதே நேரத்துல குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது பண்ணுவார், இல்லைன்னா அமைதியா இருப்பார். கெடுதல் பண்ணாத கிரகம் சனி பகவான். அப்படி கிடையாது, அவர் நீதிமான். ஒருத்தரை நல்லா கொண்டு போகணும்னா சனி பகவான மாதிரி கிடையாது. சனியை போல கொடுப்போனும் இல்லை, சனியை போல கெடுப்போனும் இல்லை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அந்த ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தனுசு ராசிக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறைய இருக்க தான் செய்யும். அதை தாண்டி உங்களோட 10ஆம் இடம், அதாவது புத பகவான் வீடான கன்னிய தன்னுடைய 7ஆம் பார்வையா சனி பகவான் பார்க்க போறார். அப்ப தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். எப்பவுமே சனி பகவானை பொறுத்தவரை கிரகங்களுக்கு பொதுவாகவே இருக்கிற இடத்தை விட அவங்க பார்வை எங்க பார்க்குதோ அங்கதான் பலம் ஜாஸ்தின்னு நம்ம சொல்லுவோம். அதுபடி பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய கண்கள் வந்து இப்ப அந்த கண்ணியை பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். இருந்தாலும் கோச்சாரத்துல உங்களுக்கு போக போக உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தாலோ, குரு பகவான் கொஞ்சம் கொஞ்சம் வலுவா இருந்தாலோ, புத பகவான் ஒரு ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ பெருசா ஒரு பாதிப்பு வராது. தொழில்ல கொஞ்சம் இடமாற்றங்கள் வரும், எதிர்பார்த்த ஒரு பலன் கிடைக்காது, உத்தியோகத்துல ஒரு திருப்தி, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிதான் இருக்கும் கண்ணியில பார்க்கும்போது. ஏன்னா அங்க வந்து சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைகிற இடம் கன்னி பாத்தீங்கன்னா அங்க புதன் ஆட்சி உச்சம், ஆட்சி பலம் உச்ச பலம் பெற வீடு. அங்க சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். இந்த மீன ராசியில தான் சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிர பகவான் வந்து பொதுவாகவே சனி பகவானுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்ப அந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நல்லா தான் மேக்சிமம் பண்ணுவாரு எல்லா ராசிக்குமே. அதையும் தாண்டி கன்னி ராசிக்கு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு. ஏன்னா கன்னி ராசிக்கு இவர் பார்க்க போறாரு. அப்போ தனுசு ராசிக்கு 10ஆம் இடம் இல்லையா கன்னி ராசி. அப்ப தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அப் அண்ட் டவுன்ல தான் இருக்கும். இதை தாண்டி அந்த தனுசு ராசியை சனி பகவான் 10ஆம் பார்வையா பார்க்கிறாரு இல்லையா, அப்ப என்ன ஆகும்? தனுசு ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை வரப்போகுது. அது மார்ச் மாசத்துல இருந்து மே மாசம் வரைக்கும் ஒரு 2 மாசம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஜிக்ஸாக்கா இருக்கும், ஏற்ற இறக்கமா இருக்கும். அந்த மே மாசத்துல குரு பெயர்ச்சி வரப்போகுது. அப்ப குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் இருக்க குரு ஏற்கனவே தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல ரிஷபத்துலதான் குரு இருக்காரு. இப்ப அந்த குரு என்ன பண்ண போறாருன்னா மிதுன ராசிக்கு போறாரு. அப்ப மிதுன ராசிக்கு போற குரு உங்களுடைய தனுசு ராசிக்கு 11ஆம் இடமான துலா ராசிய 5ஆம் பார்வையா, அதாவது உங்களுக்கு உங்க லாபஸ்தானத்தை குரு பார்க்க போறார்.
அதே மாதிரி உங்க ராசி தனுசு ராசி, அவருடைய ராசி, அவர் ராசி அவரே பார்க்க போறார் தன்னுடைய 7ஆம் பார்வையா. அதுபோக உங்களுடைய 3ஆம் இடம், அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்தை கும்பத்தை சனி பகவான் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையா பார்க்க போறார். அப்ப என்ன ஆகும்? குரு பகவானுடைய வியூ உங்களுக்கு கிடைக்கிறதுனால சனி பகவானுடைய பார்வை இருந்தாலும் குரு அதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நல்லதா மாத்திடுவார். ஏன்னா குரு பார்க்கில் கோடி நன்மை. தன்னுடைய ராசியை குரு பார்க்கறது ஒரு விசேஷம். அது போக குருவோட ராசியான மீனத்துலதான் சனி பகவான் வர்றது இன்னொரு அடிஷனல் விசேஷம். சோ லாபஸ்தானம் வலுவடையும். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் மே மாசத்துக்கு அப்புறம் பண வரவு நல்லா இருக்கும். தொழில் வரவு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு நஷ்டம் வராம அந்த தொழில் இயங்கும். லாபஸ்தானத்தை குரு பகவான் வலுப்பெற வைப்பாரு. அதுபோக தனுசு ராசிக்கு இப்ப 4ஆம் இடத்துல மீனத்துல இருக்கிற ராகு பகவான் மே மாசத்துல கும்பத்துக்கு வர போறார், 3ஆம் இடத்துக்கு வராரு. அதே நேரத்துல 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு கேது பகவான் கன்னியிலிருந்து போக போறார். அப்போ 9ல கேது, 3ஆம் இடத்துல ராகு. அப்போ சிம்மத்துல வர கேது பகவான், கும்பத்துல வர ராகு பகவான், இவாளால உங்களுக்கு மேக்சிமம் ரொம்ப கஷ்டங்கள்லாம் அவ்வளவு இருக்காது. ஏன்னா 2 கிரகங்களும் சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள். ஏன்னா கும்பத்துல ராகு வந்து பகை, சிம்மத்துல கேது பகை. சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ராகு கேது ஆகாது. ஆனாலும் எல்லா கிரகத்துக்கிட்டையும் ஒரு நட்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னா அது குரு பகவான். அப்போ அவருடைய ராசியான தனுசு ராசிக்கு ராகு கேது வந்து எப்பவுமே பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அதையும் தாண்டி கேதுவோட நட்சத்திரம் தான் அந்த மூல நட்சத்திரம். அதே மாதிரி சுக்கிர பகவான் நட்சத்திரம் ஏற்கனவே சொன்ன பூராடம்னு. அதே மாதிரி சூரிய பகவான் உத்திராடம். அதனால இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் கூடுமான வரையில உங்களுடைய அதிதேவதை பிரத்யதி தேவதையை வணங்குங்க. முக்கியமா நீங்க சிவபெருமானை எவ்வளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா சிவனோட ஒரு அம்சம் தான் காலபைரவர், தட்சிணாமூர்த்தி. அதே நேரத்துல சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான், அதாவது லௌகிக வாழ்க்கை, பொன் பொருள் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கிற தசை தான் சுக்கிர தசை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இருக்கிறதுலே அதிகமான தசை சுக்கிர தசை, 20 வருஷம். அந்த சுக்கிர பகவான் நட்சத்திரமான பூராடமும் இங்க வருது, ஒரு பெரிய விசேஷம். அதனால தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி பெரிய பாதிப்பு இருக்காது.
ஓரளவுக்கு நல்லா கடந்து போகக்கூடிய தன்மை தான். முதல் 2 மாதங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது செய்யாத தவறுக்கு நம்ம பழி ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல குரு பெயர்ச்சி வரும்போது கொஞ்சம் நல்ல மாறுதலா கிடைக்கும். குருவோட பார்வை விழ ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் பெரிய சிறப்பு தான். அதே நேரத்துல இப்ப சனி பெயர்ச்சி வந்து சனி பகவான் வந்து இப்ப ரிஷபராசியை பாக்குறாருன்னா முதல் 2 மாசத்துக்கு, அதாவது மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் அப்ப ரிஷபத்துல குரு இருக்காரு. அப்ப குரு பகவான சனி பகவான் பாக்குறதுனால முதல் 2 மாசத்துக்கு ருணரோக சத்ருஸ்தானம் 6ஆம் இடம் அந்த அளவுக்கு பெருசா பாதிப்புகள் வராது. அதே நேரத்துல கன்னியை அவர் பாக்குறதுனால ஏற்கனவே ரிஷபத்துல இருக்கிற குரு 5ஆம் பார்வையா கன்னி ராசியை பாக்குறாரு. அதனால முதல் 2 மாதத்துக்கு குரு பகவான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடுவாரு. அதுக்கு அடுத்ததுக்கும் குரு மாறும்போது இன்னும் கொஞ்சம் விசேஷமா தான் இருக்க போகுது தனுசு ராசிக்கு. அதனால யாருமே இந்த சனி பெயர்ச்சியை நம்பி பயப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசி ஒரு முக்கியமான சிறப்பான ராசி, சிறப்பான ஒரு அம்சம். கூடுமான வரையில சனி பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வரும். மே மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே வந்துடும். மேக்குள்ள ஜூன் மாசத்துல தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வர்றதுனால கூடுமான வரையில ஆலங்குடிக்கும் திருநள்ளாருக்கும் க்ஷேத்திரத்துக்கு போயிட்டு வாங்க. அதே நேரத்துல நான் ஏற்கனவே எல்லா ராசிக்கும் அதான் சொல்லிட்டு இருப்பேன், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரகம். மற்றவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உதவிகள் செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம். எல்லோருக்குமே நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு உதவிகள் செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை சிறப்பா வைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி பகவான். அந்த சனி பகவான் நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களை நல்ல விதத்தில் நல்ல ஒரு அருமையான ஒரு யோகமாக இந்த 2.5 ஆண்டுகள் மீனராசியில் இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அது நல்ல விதத்தில் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லபடியாக அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகவும் பிரமாதம் ஓஹோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை என்றாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்க போது. அதனால சனி பெயர்ச்சியை நம்பி யாரும் பயப்பட தேவையில்லை. என்ன இப்படி பண்ணுவாரா சனீஸ்வரன் அப்படின்னு நீங்க இப்படி பண்ண போறாருன்னு யாரும் பயப்படாம இருக்கலாம், தைரியமா இருக்கலாம். அது தனுசு ராசிக்கு குரு பகவானோட வீடு இல்லையா, அந்த இன்னொரு வீட்டுக்கு தான் அவர் போறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. எல்லோருமே அவங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, அதிதேவதையை பிரத்யேகதையை வணங்குங்க. கண்டிப்பா நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மென்மேலும் சீரும் சிறப்புமாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.